அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லாயிருக்கோம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஹர் To இஃப்தார் vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து பதினேழாவது நோன்பு. அன்னைக்கு நாள் எப்படி போச்சு, நோன்புக்கு எப்படி நாங்கள் மேனேஜ் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்னைக்கு சஹருக்கு பார்த்தீங்கன்னா முட்டை கிரேவி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திராவியா முடிஞ்ச கையோடு பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி இந்த மாதிரி கிரேவி குழம்பு அப்படின்னா ஒன்று மத்தியானம் இல்லாட்டா அந்த நைட்டே வச்சுருது, சாதம் மட்டும் காலையில் வடிச்சுக்கலாம், சஹருக்கு வடிச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் மூணு முட்டையை மட்டும் வேக வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் லைட்டாக உப்பு போட்டுட்டு கொதிச்சதுக்கப்புறம் வந்து முட்டையை போட்டிருந்தேன். அதுவுமே வந்து நல்லா கொதிச்சு வெந்து வந்துடும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டைக்கு தே அந்த கிரேவிக்கு தேவையான வந்து ரொம்பலாம் இல்லை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, இது மட்டும்தான். இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஒரு மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லாரி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து காரத்துக்கு வந்து ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அது கொஞ்சம் பெரிய பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு போட்டிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி வெள்ளைப்பூடு தனித்தனியாக கூட போட்டு நீங்கள் அரைக்கலாம். என்கிட்ட வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து நான் அது ஒரு ஸ்பூன், அதாவது ஒன்றரை ஸ்பூன் இருக்கும், அது போட்டிருக்கேன். இது தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா அந்த மாதிரி மை போல் அரைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்துருவோம் முட்டை கிரேவிக்கு. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க, அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வந்து இதில் வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எது சேர்த்தாலும் ஓகே தான், உங்களோட இஷ்டம். நான் இன்றைக்கி வந்து நார்மல் குக்கிங் ஆயில் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறதட்டியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நீங்கள் கை விட்டாலுமே வந்து அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அதனால் வந்து கை விடாமல் நல்லா அந்த பச்சை வாசனை போகிறதட்டியும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னா மிளகா பொடி, அதுக்கப்புறம் ஆளினால் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி பச்சை வாசனை போய் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டி தயிர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரேவியில் வந்து நான் சேர்க்க போகிறேன். வீட்டில் செஞ்சது தான், ஸோ அந்தளவுக்கு புளிப்பு இருக்காது அப்படிங்கிறனால ஒரு ஒன்றரை ஸ்பூன். நீங்கள் கடை இது அப்படின்னா புளிப்பு இருக்கா என்ன கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் வந்து அந்த கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் லைட்டாக தண்ணி ஊற்றி நான் போட்டு நல்லா கொதிக்க விட்ருவோம். இந்த டயத்தில் பார்த்திங்கன்னா முட்டையுமே வெந்துருச்சு, அதையுமே வந்து உரிச்சு எடுக்க ஆரம்பித்தாச்சு. நல்லா கொதித்து வற்றி மேலே அந்த மாதிரி ஆயில் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை சேர்க்க போகிறோம். நான் முட்டையை பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக கீரல் மாதிரி விட்ருக்கேன். அந்த முட்டையை ஃபுல்லாக வந்து கீறி விட்ருக்கேன். இதை வந்து லைட்டாக எண்ணெயில் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் மிளகா பொடி, உப்புலாம் போட்டு வ லைட்டாக வந்து ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண மாதிரி கூட சேர்ப்பாங்க. பட் நான் வந்து அவிச்சதோடு அப்படியே நான் சேர்த்துக்கிட்டேன். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா கிரேவி ரெடி ஆயிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சாதத்துக்கு ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும்.
இன்றைக்கி சஹருக்கு பார்த்தீங்கன்னா நான் நாளை ஹால் போல் தான் எந்திரிச்சேன். அதாவது என் ஃப்ரெண்டு தான் ஃபோன் பண்ணி உசி போட்டாங்க. என் பையனுக்கு கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து நான் நடுவில் நடுவில் எந்திரிச்சனால எனக்கு டைமே தெரியல. அதனால் வந்து அசந்து தூங்கிட்டேன். நான் ஒரு ரெண்டு மணிக்கு முழித்தேன். சரி ஓகே என்ன டைம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினேன் பாருங்கள், அப்படியே நான் தூங்கிட்டேன். ஸோ சா என்னால் வந்து கரெக்டாக டயத்துக்கு எந்திரிக்க முடியல. நான் வந்து சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நைட்டு வச்ச ரைஸ் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் மட்டை அரிசி சாதம், அப்புறம் வந்து முட்டை கிரேவி, கொஞ்சமாக வந்து கொய்யாப்பழமும், அதுக்கப்புறம் வந்து தயிருமே எடுத்துக்கிட்டேன். கடைசியாக வந்து டீ போட்டு குடிச்சிட்டு சகர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து எந்திரிச்சது லேட்டு, எல்லாமே லேட்டு. நான் சப்பாத்தி பண்ணலான்னு நினச்சேன், பட் அதுவுமே மிஸ் ஆயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சு நியத்து வச்சுட்டு ஃபஜ்ர் தொழுக ஆரம்பிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு பத்து மணி இருக்கும். மைசா வந்து ஸ்கூல் போயிட்டாங்க. அஸ்கர் வந்து ஸ்கூல் போகலை. அவனுக்கு வந்து அந்த டான்சில் பிரச்சனை இருக்குது தொண்டையில் அப்படிங்கிறதுனால வந்து ஹாஸ்பிட்டலில் போய் காட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் இன்றைக்கி லேட்டாக தான் எந்திரிச்சேன். தூக்கம் வந்து கொஞ்சம் மிஸ் ஆன மாதிரி இருந்தனால வந்து என்னால் வந்து வீடியோ எதுவுமே எடுக்க முடியல. காலையில் எந்திரிச்சோன்னு கொஞ்சம் ரைஸ் வச்சுட்டு அந்த முட்டை கிரேவியவே வந்து என்ன பண்ணேன்னா பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பேக் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். அதேமாதிரி அஸ்கருக்குமே வந்து லஞ்ச் பேக் பண்ணிவிட்டு அப்படியே சுடுதண்ணிலாம் வச்சு பேக் ஆகி பஸ் ஏறியாச்சு. கரெக்டாக வந்து ரெண்டு மணி நேரம் ட்ராவல். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர்லேருந்து மானாமதுரை போகணும். கொஞ்சம் அப்படியே நின்று நின்று தான் போகும். ஸோ அதனால் எனக்கு வந்து ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆச்சு அங்கே போகிறதுக்கு. டாக்டர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரம், பன்னெண்டு மணிக்கு அப்பாயின்மெண்ட் போட்டோம். பட் நாங்கள் ஒன்றரைக்கு தான் பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆயிடுச்சு. நாலு மணிக்கு வந்த உடனே என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியல. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி வாங்குறதுக்கு மைசா அனுப்புறது, அதுக்கப்புறம் வந்து அசர் தொழுகைக்கு அப்புறம் தான் வந்து நான் இஃப்தாருக்கான அந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து பசங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட ஆரம்பிச்சாச்சு. ப பொண்ணும் சரி பையனும் சரி எங்களுக்கு டீ போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டீ போட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் வந்து ஒரு ரெண்டு பழம் இருந்துச்சு சந்தையில் வாங்கினது. பட் அது அப்படியே வந்து அந்த ரெண்டு பழம் வந்து அப்படியே மீந்து போன மாதிரியே கிடந்ததா, அதனால் வந்து சரி அந்த ரெண்டு பழத்தை மட்டும் நமக்கு மட்டும் ஜூஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் உரிச்சிக்கிட்டு இருக்கேன். பக்க சைட்லேயே பார்த்தீங்கன்னா டீ ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு பிஸ்கட்டும் டீயும் வச்சு கொடுத்துட்டேன். மாதுளம்பழம் வந்து ஆஸ் யூஷுவல் எப்படி ஜூஸ் போடுவாங்கன்னா அதே மாதிரி தான். மாதுளம்பழத்தை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அடித்து எடுத்துட்டு தேவையான அளவு கூட நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி அலசி இது பண்ணிக்கலாம். சர்க்கரை தேவைன்னா போட்டுக்கோங்க. பட் எனக்கு வந்து சர்க்கரை அந்த அளவுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரெஷ்ஷாகவே அந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். மாதுளம்பழம் ஜூஸுமே ரெடி. இதில் ஐஸ் போட்டு குடித்தோம்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு கொடுக்குறப்ப லைட்டாக சர்க்கரை போட்டிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கும். நம்ம இந்த மாதிரியே கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காது. ஸோ பசங்களுக்கு கொடுக்குறப்ப லைட்டாக சர்க்கரை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு போண்டா செய்யலாம், மசாலா போண்டா இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொரிக்கும் சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு ரெண்டு மூணாக கட் பண்ணிட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இனிப்பு கஞ்சி வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இனிப்பு கஞ்சிக்கு வந்து நம்ம பூரி சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு தடவை பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து பூரி வந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பூரியாக வந்து மாவு பிசைஞ்சு உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, அதுக்கப்புறம் எப்பவும் போடுற அந்த ஆலினால் மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நம்ம போட்டு லைட்டாக உப்பு போட்டு லைட்டாக லெமன் புழிஞ்சிங்கனாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிசைஞ்சிட்டு லைட்டாக உப்பு போட்டு, ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சுருப்போம். இருந்தாலுமே அந்த மசாலா கடையில் லைட்டாக வந்து உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்க்ளூடிங் தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேக வச்சு எடுக்கிறப்ப வந்து தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி போண்டா போடுறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு ஒரு கரெக்டாக ஒரு எட்டு உருண்டை வந்து கரெக்டாக வந்திருந்தது. நம்ம வந்து ஆல்ரெடி வந்து பஜ்ஜி மாவு மிக்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கப் வந்து மாவு போட்டுட்டு லைட்டாக சால்ட்டு போட்டு தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கட்டியாக, அதாவது கட்டி எதுவுமே இல்லாமல் வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம மா அந்த மசாலா போண்டா பொரிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம பூரி பொரிச்சு எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பூரியாக போட்டு வந்து நல்லா பொங்கி வந்துச்சு. ஒவ்வொரு பூரியாக போட்டு எடுக்கிறப்ப நல்லா ப்ளஃபியாக வந்துருந்தது. ஸோ அதையுமே வந்து பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பூரி போடுறப்போ உங்களுக்கு பொங்கி வரல அப்படின்னா அது மேலே வந்து லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷ் மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நல்லா பூரி பொங்கி வந்துடும். பூரியுமே பொங்கி பொரிச்சு எடுத்தாச்சு. நம்ம ஆல்ரெடி வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு, உருண்டை ரெடி பண்ணியாச்சு. அதை நல்லா வந்து அந்த மாவில் டிப் பண்ணி கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆயில் சூ சூடாக தானே இருக்குது, அதில் வந்து ஒவ்வொன்றா போட்டு எடுக்க ஆரம்பித்தாச்சு. எனக்கு வந்து அந்த கரெக்டான ஷேப் வரல. கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மணி மணியாக இருக்கும், அப்படியே கரெக்டான அந்த உருண்டை ஷேப் இருக்கும். பட் எனக்கு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சு. பட் ஆல்ரெடி டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா வந்து பொரிச்சு எடுத்தாச்சு ஒரு எட்டு பீஸை. எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் வந்து இஃப்தாருக்கு எடுத்து வைக்க ஆரம்பித்தாச்சு. மணி பார்த்திங்கன்னா ஆறே கால் ஆகுது. இன்றைக்கி வந்து இஃப்தாருக்கான உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரஸ்னா, அப்புறம் வந்து பூரி, பாயாசம், அதுக்கப்புறம் மசாலா போண்டா, அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்து பேரிச்சம்பழம், அப்புறம் ஐஸ் வாட்ரு, இதுதான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த மாதுளம்பழ ஜூஸை மறந்துட்டேன். சரி அகெயின் வந்து அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, ஏதோ மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எடுத்து வைக்க ஆரம்பிச்சாச்சு. எங்களுக்கு இஃப்தார் உணவு ரொம்ப சிம்பிளாகவும் அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருந்துச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நாளைக்கு ஒரு உள்ள கண்டிப்பாக சந்திப்போம். இந்த நோன்பு வச்சுட்டு நல்லபடியாக உடம்ப பார்த்துக்கங்க. அதேமாதிரி அந்த நேரத்தில் வந்து பசங்க மேலேயுமே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஏன்னா ஐஸாக குடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுவோம். ஸோ பசங்களையும் டேக் கேர்.